Hi hello friends, welcome to Shre's Home. இப்போது கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு சூடாக ஏதாவது சாப்பிடணும், அதுவும் குயிக்காக செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் மைதா மாவு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் ஓமம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஓமம், உப்பு, எண்ணெய் இது எல்லாம் மாவோட ஒன்றாகிற மாதிரி ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடாது, பூரிக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரெடி பண்ணியிருக்கிற மாவை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. மாவு ஊறுறதுக்குள்ளே இந்த ரெசிபிக்கு தேவையான மைதா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். குட்டி பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பேஸ்ட் இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்துன்னா கூட இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு சூப்பராக ஊறிடுச்சுங்க. மாவை கட்டிங் போர்டு இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் மாற்றிக்கோங்க. இப்போது இந்த மாவு உருண்டைகளை குட்டி குட்டி உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கலாம். உருண்டைங்க ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் தான் இருக்கணும். பூரிக்கு மாவு உருட்டும் போது சின்ன சைஸில் எடுப்போம்ல, அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒரு மாவு எடுத்து கையால் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா பேஸ்ட்டை இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா இன்னொரு மாவையும் இந்த மாதிரி கையால் தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு மேலே வச்சுருங்க. இது மேலேயும் லைட்டாக அந்த மைதா பேஸ்ட் வர மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நாலு லேயர் வர மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லா மாவு உருண்டைகளும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஒரு மாவு உருண்டை எடுத்து மேலேயும் கீழேயுமே கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மொத்தத்துக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பெருசாக இருக்கிற இந்த மாவை குட்டி குட்டி மாவாக பிரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் மாவு வேணுமோ அந்த சைஸில் ஒரு மூடி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லேயர் அடுக்கி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் தான் பிளைன் சமோசா நல்லா லேயர் லேயராக வரும். பாருங்கள், இந்த சைஸில் இருந்தால் சமோசா சூப்பராக வரும். இதே மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மாவு உருண்டையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுலேருந்து ஒரு மாவு எடுத்து இதுக்கு மேலே மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. பேஸ்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பேஸ்ட் உள்ளே வர மாதிரி மாவை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த ஓரங்களை மட்டும் அழுத்திக்கோங்க. இன்னொரு பாதியிலையும் இந்த மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணி மைதா பேஸ்ட் உள்ளே வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஓரங்களில் மட்டும்தான் அழுத்திக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே எல்லா மாவையும் மடித்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், எல்லா மாவு உருண்டைகளும் சூப்பராக மடித்து எடுத்தாச்சு. எல்லா மாவு உருண்டைகளும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிளைன் சமோசாக்களை உள்ளே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போதே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை சேர்த்துருங்க. அப்போ தான் உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்து லேயர் லேயராக வரும். பாதுஷா செய்யும்போது எப்படி லைட்டாக எண்ணெய் சூடாக இருக்கும் போதே உருண்டைகளை உள்ளே போடுறோமோ அதே மாதிரி இதை போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெந்து இந்த மாதிரி மேலே எலும்பி வரும். இப்போ இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த சமோசாக்களை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அடுப்பை வந்து மீடியம் டு லோலேயே வச்சுக்கோங்க. எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் கலர் மாதிரி சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் உள்ள மாவில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிக சூட்டில் இருந்ததுன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. பொரிச்ச பிளைன் சமோசாக்களை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான பிளைன் சமோசா ரெடி ஆயிருச்சு. வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ள லேயரோட சூப்பரான சமோசா ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்நாக்ஸ் செய்ய பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.